rsundarrajan இயக்கத்தில் கேப்டன் vijayakanth கதாநாயகனாக நடித்து 1984ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் வைதேகி காத்திருந்தாள். அந்த திரைப்படம் அப்போது தமிழ்நாட்டில் 100 நாட்களுக்கும் மேலோடி மிகப்பெரிய வசூல் சாதனை படைத்து வெற்றியடைந்தது. வைதேகி காத்திருந்தாள் திரைப்படத்தை முதலில் தயாரிக்க முடிவு செய்தது AVM நிறுவனம்தான். அதற்காக ஆர் சுந்தரராஜனுக்கு அவர்கள் முன்பணத்தையும் வழங்கியிருந்தார்கள். அதனை ஆர் சுந்தரராஜனும் வாங்கிக் கொண்டார். நடிகர் முடிவான போது rsundarrajan AVM நிறுவனத்திடம் இந்த திரைப்படத்தை நான் விஜயகாந்தை வைத்து இயக்கப் போகிறேன் என்று சொன்னவுடன் AVM நிறுவனம் அதற்கு மறுப்பு தெரிவித்தது. மாறாக சிவகுமார் நடித்தால் நன்றாக இருக்கும் என கருத்து தெரிவித்தார்கள் AVM நிறுவனத்தார். AVM நிறுவனம் சிவகுமார் பெயரை குறிப்பிட மிக முக்கிய காரணம், இதற்கு முன்னால் rsundarrajan இயக்கத்தில் சிவகுமார் நடித்த நான் பாடும் பாடல் திரைப்படம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற இந்த கூட்டணி மீண்டும் இணைந்தால் வைதேகி காத்திருந்தால் திரைப்படத்தின் ப்ரமோஷனுக்கு அது மிகவும் உறுதியாக இருக்கும் என நம்பினார்கள் AVM நிறுவனத்தார். இன்னொரு காரணம், அப்போதுதான் vijayakanth அவர்கள் வளர்ந்து வரும் காலகட்டம். எனவே அவரை வைத்து படம் தயாரித்தால் ஓடுமா ஓடாதா என்ற சந்தேகம் AVM நிறுவனத்திற்கு இருந்தது. பல ஜாம்பவான்களை வைத்து படம் தயாரித்திருந்த AVM நிறுவனம் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தை வைத்து படத்தை தயாரிக்க தயங்கியது. கடைசியாக AVM நிறுவனத்தின் முடிவிற்கு மறுப்பு தெரிவித்த இயக்குனர் rsundarrajan, என் திரைப்படங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற மிக முக்கிய காரணம் இசைஞானி இளையராஜா இசைதான். இன்னொன்று, இந்த திரைப்படத்தின் கதையை விஜயகாந்தை மனதில் வைத்துதான் நான் எழுதியிருக்கிறேன். எனவே இந்த திரைப்படத்தின் கதாநாயகனை என்னால் மாற்ற முடியாது என விடாப்பிடியாக மறுத்துவிட்டார். மேலும் AVM நிறுவனத்திடம் வாங்கிய முன்பணத்தை அவர்களிடமே திருப்பிக் கொடுத்து விட்டார் rsundarrajan. ஒரு கட்டத்தில் இதை பற்றி அப்போதைய தயாரிப்பாளரான பஞ்சு அருணாச்சலத்திடம் சொன்ன rsundarrajan விஜயகாந்தை வைத்து இந்த திரைப்படத்தை இயக்க இருக்கிறேன் என்ற தனது விருப்பத்தையும் சொன்னார். அதன்படி அப்பு மூவிஸ் கிரியேஷன் சார்பாக rsundarrajan இயக்கத்தில் வைதேகி காத்திருந்தால் திரைப்படமும் இயக்கத்திற்கு தயாரானது. இசைஞானி இசையில் 6 பாடல்களுடன் vijayakanth Revathi நடிப்பில் வெளியான வைதேகி காத்திருந்தால் திரைப்படம் வெளியீட்டுக்கு தயாரானது. அந்த திரைப்படத்தை தயாரித்த அப்பு மூவிஸ் கிரியேஷன் நிறுவனத்திடமிருந்து பஞ்சு அருணாச்சலம் ஒரு நல்ல தொகை கொடுத்து வாங்கி அந்த திரைப்படத்தை தமிழ்நாடு முழுவதும் வெளியிட்டார். 1984 தீபாவளி அன்று ரஜினி நடித்த நல்லவனுக்கு நல்லவன் மற்றும் கமலஹாசன் நடிப்பில் வெளியான எனக்குள் ஒருவன் திரைப்படங்களுக்கு இடையே vijayakanth நடித்த வைதேகி காத்திருந்தால் திரைப்படமும் தமிழ்நாட்டில் வெளியானது. இருவரும் ஜாம்பவான்களாக விளங்கிக் கொண்டிருந்த ரஜினிகாந்த் கமலஹாசனின் திரைப்படங்களின் வசூல் சாதனையை முறியடித்து கேப்டன் விஜயகாந்தின் வைதேகி காத்திருந்தால் திரைப்படம் தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. அதுவரை ஒரு கரடு முரடான கதாநாயகன் என்று அறியப்பட்ட கேப்டன் vijayakanth அந்த திரைப்படத்திற்கு பின்பு மென்மையான கதாபாத்திரத்தில் கூட இவரால் நடிக்க முடியும் என்பதை நிரூபித்தார். அந்த பெயரே பின்னாளில் vijayakanth அம்மன் கோவில் கிழக்காலே, நினைவே ஒரு சங்கீதம், என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் போன்ற மிகப்பெரிய வெற்றி திரைப்படங்களை கொடுப்பதற்கு ஒரு அடித்தளமாகவும் அமைந்தது. AVM நிறுவனம் யாரை வைத்து படத்தை எடுக்கச் சொன்னார்களோ அந்த சிவகுமாரே vijayakanth நடித்த அந்த கதாபாத்திரத்தை வெகுவாக பாராட்டினார். வைதேகி காத்திருந்தால் திரைப்படத்தில் வெளியான அனைத்து பாடல்களுமே மிகப்பெரிய அளவில் ரசிகர்களால் வரவேற்கப்பட்டு வெள்ளி விழா கண்டது. இந்த திரைப்படத்தின் இமாலய வெற்றி rsundarrajan அவர்கள் வீடு கட்டி குடியேறும் அளவுக்கு ஒரு காரணமாக அமைந்தது என்று சொல்லலாம். அந்த திரைப்படத்திற்காக அட்வான்ஸ் வாங்கியவர் படம் முடிந்து வெற்றி அடைந்தவுடன் அதே இடத்தில் வீடு கட்டி மகிழ்ந்தார் இயக்குனர் rsundarrajan. ஒரு திரைப்படத்தின் வெற்றி எத்தனை பேர் வாழ்வை தூக்கி நிறுத்தி இருக்கிறது என்பதற்கு வைதேகி காத்திருந்தாள் திரைப்படம் மிகப்பெரிய உதாரணம். ஆர் சுந்தரராஜனின் கதையும் இயக்கமும் vijayakanthஇன் நடிப்பும் இசைஞானி இளையராஜாவின் பாடல்களும் எதற்காக இந்த திரைப்படத்தை தவறவிட்டோம் என்று பின் நாட்களில் ஏவிஎம் நிறுவனத்தை வருத்தப்படச் செய்தது என்று கூறலாம்.